வணக்கம் Gita TV and Swatantra Party நேயர்களுக்கு. இன்றைக்கி வந்து 3 June 2024. இன்னும் நாளைக்கு ஒரு நாள் இருக்குது. 24 மணி நேரம் நம்ம அமைதியாக காத்து கொண்டிருக்கிறோம் இந்த எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் ஆஃப் 2024. ஆனால் அதற்குள்ளாரே இந்த வந்துட்டு எக்ஸிட் போல் என்ற ஒரு அப்பட்டமான ஒரு பொய் program, that is totally manipulated. இதை வந்துட்டு மக்களை எப்படியெல்லாம் வந்து மைண்ட் வாஷ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு இந்த மோடி மீடியா, கோடி மீடியாவோ எந்த மீடியாவோ அவங்களுக்கு வந்துட்டு வெக்கம், சூடு, சொரணை ஒரு மண்ணாங்கட்டி இருக்கிற மாதிரி தெரியல. பொய் பேசுறதுக்கும் ஒரு லிமிட் இருக்கிறது. அந்த பொய்யே அவங்களே ஒரு நாள் தின்னுடும். இப்போ வந்துட்டு இன்னும் எலெக்ஷனே முடியல. அன்றைக்கி ஃபர்ஸ்ட் அன்றைக்கி வந்து 6:30 7 மணி மட்டுமே போலிங் நடந்துட்டு இருந்துச்சு வெஸ்ட் பெங்கால் எல்லாத்துலேயும். அதுக்குள்ளார அந்த 57 தொகுதிக்கு எப்படி இவங்க வந்து ஒரு எக்ஸிட் போல் கணித்தாங்களோ, இது வந்து இதை விட ஒரு பெரிய பொய் வேறு எதுவும் இருக்காது. அப்போ வந்துட்டு it is a clear case of manipulation. இந்த வந்துட்டு எப்படி அவங்களுக்கு சௌகரியமாக இருக்கிறதுக்கு, மக்களை திசை திருப்புவதற்கு, மைண்ட் வாஷ் பண்ணுறதுக்கு இதெல்லாம் இந்த 7-8 channel in English. I don't know மற்ற சேனல்ஸ் எதெல்லாம் தெரியாது, பட் நான் பார்த்த 7-8 சேனல் ப்ளஸ் இந்த ஹிந்தியில் ஒரு சில சேனல்ஸ் இவங்களோடதே ஜால்ரா அடிக்கிறதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. இது வந்துட்டு இப்போ எல்லோரும் பேசுகிறாங்க 2004 பற்றி. 2004ல் வந்து இதே மாதிரி தான் ஷைனிங் இந்தியா. பட் ஆக்சுவலி அப்போ வந்து வாஜ்பாயோட கவர்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலி தப்பு சொல்லக்கூடாது, I am no BJP supporter அப்போ அந்த நேரத்தில் ப்ளஸ் இது. பட் வந்து அட்மினிஸ்ட்ரேஷன், இந்த ரோட்ஸ் எல்லாம் கனெக்டிவிட்டி இதெல்லாம் வந்து வாஜ்பாய் அவர்கள் வந்தப்புறம் நல்லா செஞ்சாங்க. அப்போ வந்து ஒரு மினிஸ்டர் ஃபார் ரோட்ஸ், அவர் வந்து ஒரு ஆர்மிக்காரர். I think he was from Uttaranchal or Himachal. ரொம்ப நல்ல மனுஷன், நேர்மையான ஒரு மனுஷன், நிஜமாவே நல்லா பண்ணாங்க. ஓகே, அது வந்து அந்த credit I give it to Vajpayee. அப்போ வந்து எங்கள் அப்பா, நானும் இன்னொருத்தர் ஒரு எங்கள் chairman of one of our companies வந்து சும்மா பேசிகிட்டு இருந்தோம், யார் ஜெயிப்பாங்க. அப்போ அப்பா டெஃபினட்டாக வாஜ்பாய் தான் ஜெயிப்பார், அதே மாதிரி ஆந்திர பிரதேஷில் வந்து சந்திரபாபு நாயுடு. நான் இம்மீடியட்டாக சொன்னேன், கிடையாது, வாஜ்பாயும் ஜெயிக்க மாட்டார், சந்திரபாபு நாயுடுவும் ஜெயிக்க மாட்டார். அப்போ அப்பா கேட்டார், ஏன் அப்படி சொல்கிற கீதான்னு சொல்லி. அப்போ நான் சொன்னேன், நான் வந்துட்டு though I வந்துட்டு வாஜ்பாய் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கிறாரு. பட் வந்து இப்போ வந்து இந்த மழை அந்த அந்த வருஷத்தில் மழை கொஞ்சம் ப்ராப்ளமாக இருந்துச்சு. There was a drought especially in Andhra பிரதேஷ்லாம். இந்த எலெக்ஷனை வந்து ஆக்சுவலி வாஜ்பாய் ப்ரீபோன் பண்ணார் because of Chandrababu நாயுடுவோட கம்பல்ஷனில். ஏன்னா அன்றைக்கி அந்த கவர்மெண்ட் வந்து சந்திரபாபு நாயுடு தான் கொஞ்சம் நிறைய சப்போர்ட் கொடுத்தாரு அன்றைக்கி அமைக்கிறதுக்கு. அப்போ வந்து சந்திரபாபு நாயுடு வந்து was wrong in his decision. ஏன்னா அந்த 2003, if I am not wrong, 2003 October 1 நினைக்கிறேன், there was a bomb blast in Tirupati. அப்போ வந்து நான் வந்து என் ஃப்ரெண்டுக்கிட்ட இது 2002லேயே சொன்னேன், இந்த மாதிரி இந்த பிரம்மோற்சவமா whatever you call that, புரட்டாசி மாதத்தில் அங்கே திருப்பதியில் ஏதோ பண்ணுவாங்க ஒரு மாதத்துக்கு ஒரு இது. அப்போ டைமில் வந்து சந்திரபாபு நாயுடு திருப்பதி வந்து அங்கே பாம் பிளாஸ்ட் நடக்கும் வரும்போதுன்னு சொன்னேன். அப்போ என் ஃப்ரெண்டு கேட்டாங்க, ஏன் கீதா அப்படி சொல்கிறேன்? நான் சொன்னேன், இல்லை இது எனக்கு வந்துட்டு ஒரு காட்சியாக வருது எனக்கு. யாஸ் இந்த பாம் பிளாஸ்ட் நாசிக் பாம்பேலலாம் வந்த மாதிரி அப்போவும் நான் வார்ன் பண்ணேன். நான் அப்போல்லாம் இந்த மாதிரி மீடியா இந்த சோஷியல் மீடியா கிடையாது, நம்ம போய் போலீஸ்க்கு போய் சொல்லணும், இல்லாட்டி பேப்பர்காரங்களுக்கு சொல்லணும். எந்த பேப்பர்காரரும் நம்ம பேச்செல்லாம் கேட்க மாட்டாங்கன்னா நம்மெல்லாம் we are not film stars you see, and we are not corrupt politicians இல்லையா அந்த சூழ்நிலையில். ஸோ நான் வந்து நானும் என் ஃப்ரெண்டு போய் ஒரு எவ்வளோ போய் பார்த்தோம், கமிஷனர் ஆஃபீஸ்க்கு, அப்புறமேல் சந்திரபாபு நாயுடுவோட ஆஃபீஸ்க்கு, வீட்டுக்கு எல்லாம் ஃபோன் பண்ணோம். யாருமே ஃபோன் எடுக்கலை. இதுதான் உண்மையான நிலைமை. அதுக்கப்புறம் நாங்கள் வந்து ஒரு டிசியை போய் பார்த்தோம் கமிஷனர் ஆஃபீஸில். அப்போ அவர் கேட்டார், உனக்கு எப்படிம்மா தெரியும்? நான் சொன்னேன், இது எனக்கு கடவுள் சொன்னது. நிறைய பேர் நான் அது சொல்லும் போது என்னை சிரிப்பாங்க, என்ன இந்த அம்மாவுக்கு பெருசாக கடவுள் சொல்லிடுச்சுன்னு சொல்லிட்டு. அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, நீங்கள் என்னை நம்பணும்னு சொல்லிட்டு ஒரு வற்புறுத்தலும் கிடையாது. உங்களுக்கும் ஒரு நஷ்டம் கிடையாது, எனக்கும் ஒரு நஷ்டம் கிடையாது, நீங்கள் நம்பாட்டி அதை பற்றி எனக்கு ஒரு பிரச்சனையும் கிடையாது. அப்போ வந்து அவர் வந்துட்டு என்னை பார்த்து அப்படி ஒரு இது லுக்கு கொடுத்தாரு. அப்போ அவர் சொன்னார், நாங்கள் உங்களை அரெஸ்ட் பண்ணுவோம் தெரியுமான்னு சொன்னார். சார் அரெஸ்ட் பண்ண பண்ணிங்க சார், கடவுள் அதான் என்னோடய தலையெழுத்துன்னு போட்டிருந்தா நான் அதை பற்றி கவலைப்படல. பட் இது எனக்கு வந்த காட்சி. ஆக்சுவலி அதுக்கு முன்னால் ஒரு தடவை வந்து இந்த ஜவேரி பஜார் பாம்பேலையும் இந்த நாசிக்லேயும் இந்த பாம் பிளாஸ்டும் எனக்கு ஒரு இதாக தான் வந்துச்சு. What you call தமிழில் எனக்கு சொல்ல தெரியல. It's like எனக்கு வந்து ஒரு என்னோடய இன்ட்யூஷனில் எனக்கு இந்த மாதிரி ஒரு பிக்சர்ஸ் வரும். ஸோ நான் அந்த மாதிரி போய் சொன்னேன். அப்போ வந்து அவர் நான் எங்களை நம்பலை. அதுக்கப்புறம் என் ஃப்ரெண்டு வந்து ப்ரெஸ்ஸில் மீடியாவில் இருந்தா, தினமலர். அப்போ வந்து அவளுக்கு உடனே அந்த பாம் பிளாஸ்ட் ஆன உடனே அவங்களுக்கு நியூஸ் ஃபஸ்ட் கிடைக்கும் இல்லைங்களா. நம்ம இன்னும் 24 ஹவர்ஸாக டிவியை பார்த்துட்ருக்கோம். அப்போ வந்து அவள் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னா, கீதா நீ சொன்ன மாதிரியே பாம் பிளாஸ்ட் ஆயிடுச்சு, that is காணோன்னு. அதே மாதிரி சந்திரபாபு நாயுடு அட்டம்ப்ட் ஆனதும் கூட எனக்கு உடனே ஃபோன் பண்ணி சொன்னான். அப்போ வந்து நிஜமாகவே எங்களால் காப்பாற்ற முடியல. அப்போ நான் சொன்னேன் என் ஃப்ரெண்டுக்கிட்ட, இன்னொரு ஃப்ரெண்டு டெல்லியில், அவர் வந்து பிஜேபிக்கு ஒரு சப்போர்ட்டர்.
எல்லா லீடர்ஸும் தெரியும். அப்போ அவர்கிட்ட சொன்னேன், பாரு இந்த சந்திரபாபு நாயுடு வந்து இந்த பாம்பு பிளாஸ்டால் இது வாஜ்பாயை வற்புறுத்துவார் ப்ரீபோன் த எலெக்ஷன்ஸ்ன்னு சொல்லி, அது ஏதோ ஒரு சிம்பத்தி வேவ்ல ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு, but he'll be wrongly advised, அவங்க இன்டெலிஜென்ஸ் ராங்காக அட்வைஸ் பண்ணும், அதனால் நீ முடிஞ்சால் வாஜ்பாய்க்கு சொல்லு, don't prepone the elections, நீங்கள் ப்ரீபோன் பண்ணிங்கன்னா தோப்பீங்க. But as per schedule, I think it was suppose to take place in October or November on that year 2004. But வந்து they preponed it to April, May. எல்லாம் டோன்ட், அவங்கள வந்து ப்ரீபோன் பண்ண வேணாம் சொல்லு. அப்போ வந்து யாருமே என்னை நம்பலை நான் சொல்லும் போது. அப்போ எங்கள் அப்பா கூட சொன்னார், நீ வந்து வாஜ்பாய் சப்போர்ட் பண்ணுவியே, சந்திரபாபு நாயுடுவை சப்போர்ட் பண்ணி, support in the sense their administration. Personally, I don't have anything with any of these people. No, I am not a personal supporter of any one of them. அவங்களோட அட்மினிஸ்ட்ரேஷன் நல்லா இருந்தால் நான் வந்து அதை பாராட்டுவேன், சப்போர்ட் பண்ணுவேன். அப்போ எங்கள் அப்பா சொன்னார், எப்படி நீ இப்படி சொல்கிற? நான் சொன்னேன், எனக்கு தெரியாது, என் வார்த்தை இது, ஜெயிச்சாங்களோ தோத்தாங்களோ அதுக்கப்புறம் நம்ம பேசிக்கலாம் சொல்லுவோம். அதே மாதிரி வாஜ்பாயும் தோக்குறாரு, சந்திரபாபு நாயுடும் தோக்குறாரு. That is which election? 2004. இதே மாதிரி 98ல் வந்து பார்லிமெண்ட் எலெக்ஷன் நடக்குது. That is, no sorry, 88, I'm sorry, I stand corrected, I'm sorry, 88 parliament election, 89 November December parliament election, 89 ஜான்வரியில் assembly election of Tamil Nadu. அப்போ வந்து 89 வந்து என்டி ராமாராவ் மெட்ராஸ் இது சென்னை ஏர்போர்ட்டுக்கு வராரு, நாங்கள் ரிசீவ் பண்ண போகிறோம். I went as a general secretary of எங்கள் பார்ட்டி ஜனதா தள். அதுக்கப்புறம் not in that, நான் வந்து அந்த லிஃப்டில் இறங்கும் போது அவர் என்னமோ பேசிட்டு எலெக்ஷன் பற்றி. அப்போ நான் சொன்னேன், நீங்களும் உங்கள் எலெக்ஷனை ப்ரீபோன் பண்ணாதீங்க, உங்களுக்கு வந்து இன்னும் டைம் இருக்குது, அசம்பிளி எலெக்ஷன் பார்லிமெண்ட் எலெக்ஷனோட கொண்டு வராதீங்கன்னு சொல்லி சொன்னேன். நீங்கள் தோத்துருவீங்கன்னு சொன்னேன். அப்போ அவருக்கு மூஞ்சி ஒரு மாதிரி ஆயிட்டு நினச்சிருப்பார், இந்த சின்ன பொண்ணு என்ன, அப்போ எனக்கு வந்து ஒரு 32 வயசு, இவன் எனக்கு நம்மளுக்கு அட்வைஸ் பண்ணுறதுன்னு நினச்சிருக்கலாம். அப்போ நான் வந்து யதார்த்தமாக தான் சொன்னேன், don't prepone the elections sir, you will லூஸ்ன்னு சொன்னேன். அப்போ வந்து அதே மாதிரி அந்த 89 அசம்பிளி எலெக்ஷனில் என்டி ராமாராவ் தோத்தாரு. And I told VP Singh, you will be the prime minister. அதே மாதிரி 89 டிசம்பரில் VP Singh prime minister of India. நான் வந்து கடவுளெல்லாம் நான் சொல்லலை, எனக்கு எங்கேயோ கடவுள் அந்த ஒரு கிஃப்ட் ஆஃப் the gap கொடுத்துருக்காரு. நான் எதனா ஏதோ நினப்புலேருந்து ஏதோ பேசுவேன், இதெல்லாம் எனக்கு கேட்டு சொன்னால் நான் சொல்ல மாட்டேன். எனக்குன்னு ஏதோ ஒன்று தோணும், அப்போ நான் சொல்லுவேன். அது பைத்தியக்காரத்தனமாக தான் இருக்கும். ஓகே, அப்போ வந்துட்டு 89ல் வந்துட்டு விபி சிங் பிரைம் மினிஸ்டர் ஆனதும் உண்மை. 89ல் என்டிஆர் he lost his இது சீஃப் மினிஸ்டர்ஷிப். அதுக்கப்புறம் again it was destiny or fate. 94ல் வந்து சென்னாரெட்டி, டாக்டர் சென்னாரெட்டி வந்து நம்ம கவர்னராக இருந்தார், தமிழ்நாட்டு கவர்னர். ஆனால் 89ல் என்டி ராமாவை டிஃபீட் பண்ண சீஃப் மினிஸ்டர் வந்து Chenna Reddy, doctor Chenna Reddy. It was just fate. அவர் காலம் சொல்லும் பாருங்க, it was டெஸ்டினின்னு சொல்லுவாங்க பாருங்க. என்னை வந்து 94ல் வந்து எலெக்ஷன் அனௌன்ஸ் பண்ண உடனே அன்றைக்கி நான் வந்து ராஜ்பவனில் இருந்தேன் வித் டாக்டர் சென்னாரெட்டி. அப்போ வந்து அவர் யதார்த்தமாக என்கிட்ட கேட்டார், what is your opinion Geetha about என்ன ஆந்திரா எலெக்ஷன்ஸ்? அப்போ ஆந்திர பிரதேஷ், கம்பைன் ஆந்திர பிரதேஷ். எனக்கு என்ன தோணுச்சு, நான் வந்து பட்டுன்னு சொன்னேன், you will be washed அவுட்டுன்னு சொன்னேன். அப்போ அவருக்கு கோபம் வந்துருச்சு. எப்படி நீ வந்து வாஷ்ட் அவுட்டு நீ சொல்லுவ, நான் தானே சீஃப் மினிஸ்டர், அப்போது நான் தானே என்டிஆரை தோக்கடித்தேன், என்கிட்டே நீ எப்படி பதில் அப்படி சொல்லலாம்? நான் சொன்னேன், சார் நீங்கள் வந்து என்னோடய ஒப்பீனியன் கேட்டீங்க, நான் வந்துட்டு மற்றவங்க ஒப்பீனியனோ இது நீங்கள் வந்து என்னோடய ஒப்பீனியன் கேட்டால் அப்புறம் you should have the மனப்பக்குவம். நான் எதை சொல்கிறேன்னா ஏற்றுக்கணும் தேவையில்லை, கேட்கணும். ஏற்றுக்கிறது அது உங்கள் இஷ்டம், அது உங்கள் பிரச்சனை. நான் வந்து உங்களை ஏற்றுக்க சொல்லலை, பட் நான் சொல்கிறத கேட்டுக்கோங்க. நீங்கள் தானே கேள்வி கேட்டீங்க, நானாக வந்து உங்ககிட்ட சொல்ல இல்லைன்னு. அப்போ எனக்கு சம்டைம்ஸ் ஒரு கொழுப்புன்னு நினச்சிக்கோங்க, கொழுப்பாகவே இருக்கலாம். நான் வந்து அந்த டேபிள் அவர் அந்த பக்கம் உட்காந்து நான் நின்றுட்டு சொன்ன கையை எக்ஸ்டெண்ட் பண்ணி, across the table we'll have a bet sir, after 30 days, 30 நாளுக்கு அப்புறம் நான் வந்து உங்ககிட்ட ஒரு பெட் வைக்கிறேன். That is, நான் சொல்கிறது நடக்குதா இல்லை நீங்கள் சொல்கிறது நடக்குதான்ட்டு. அப்போ அவருக்கு வந்துட்டு சரியான கோவம். ஆனால் that is, அதுக்கும் ஒரு தைரியம் இருக்கணும், ஒரு கவர்னர் கிட்ட போய் அக்ராஸ் the table. நான் எனக்கு வந்து இதெல்லாம் யோசித்து செய்ய மாட்டேன். எனக்கு அந்த நிமிஷத்தில் என்ன தோணுதோ நான் டப்புன்னு தோன்றிருக்கிற டக்குன்னு செஞ்சிருவேன். அதுக்கப்புறம் சரி சொல்லி நான் எதுக்கு இவரோட விவாதம் வேண்டாம் சொல்லிட்டு கிளம்பிட்டேன். கிளம்பிட்டு அடுத்த நாள் 12 மணிக்கு எனக்கு வந்து ராஜ்பவன்லேருந்து ஃபோன் வருது எங்கள் ஆஃபீஸ்க்கு. gita இருக்காங்க. ஏன்னா அப்போல்லாம் செல்ஃபோன் கிடையாது, லேண்ட்லைன் தான். ஃபோன் பண்ணும்போது நான் எங்கள் ஆப்ரேட்டருக்கு சொன்னேன், நான் இல்லைன்னு சொல்லிடுன்ட்டு. அவர் விடலை. அந்த ஏடிசி ஒருத்தர் இருந்தார், ஒரு ராஜஸ்தானிக்கார், ரொம்ப நல்ல மனுஷன், ஒரு ஷெகாவத்தோ என்னமோ, ஒரு ரொம்ப நல்ல மனுஷன், ரொம்ப யதார்த்தமான ஒரு ஆஃபீஸர்.
அவர் வந்து எங்கள் ஆஃபீஸ்க்கு கார் எடுத்துகிட்டு வந்துட்டார். வந்துட்டு சாப் வந்து உங்களை கூப்பிட்றேன். நான் வந்துட்டு வரல அவர் சொன்னார், இல்லை அவர் வந்து உங்களை லஞ்சுக்கு இன்வைட் பண்ணார். சொன்னேன், நான் இல்லை, நான் பிஸியாக இருக்கேன், நான் வரமாட்டேன், நான் இல்லைன்னு சொல்லிடுவேன். அவருக்கு அப்படியே கண்ணில் தண்ணி வந்துட்டு, ப்ளீஸ் மேடம், நீங்கள் வராட்டி அவர் வந்து என்ன தான் திட்டுவார், நான் திட்டு வாங்கணும், ப்ளீஸ் எனக்காக வாங்கன்னு சொல்லி இந்த இங்கிலீஷில் சொன்னேன். நான் சொன்னேன் ஓகே சார்னு சொல்லிட்டு, பாவம் இந்த மனுஷன் அதுக்கு திட்டு வாங்கணும். நான் போனேன். போய் அதே ஆஃபீஸ் ரூமில் அவர் உட்காந்துட்டு இருந்தார். நான் போய் ஜஸ்ட் உட்காருக்கு அங்கே அந்த டேபிளுக்கு முன்னால் நின்னேன். கவர்னர் வந்து என்ன பண்ணார், எழுந்திரிச்சிட்டு அக்ராஸ் the table கீதான்னு சொல்லிட்டு கையை எக்ஸ்டெண்ட் பண்ணி I accept defeat, நான் வந்து தோத்துட்டேன்னு சொல்லிட்டு உனக்கு ஒத்துக்கிறேன். நான் சொன்னேன், இன்னும் 24 ஹவர்ஸ் கூட ஆகலை, நீங்களும் நானும் இது பேசி இந்த பெட்டு வச்சு அதுக்குள்ளே நீங்கள் எப்படி ஏற்றுக்கிட்டீங்க, நான் தோத்துட்டேன்னு சொல்லி. அப்போ தெலுங்கில் ஒரு கெட்ட வார்த்தையில் சொன்னார். அந்த என்ன வேணாம் அந்த வார்த்தை, பட் சொன்னார், இந்த மாதிரி இந்த மூஞ்சிங்க பார்த்தியா, எந்தெந்த மூஞ்சிக்கு சீட் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு எவனும் தேடுற மாதிரி தெரியல, ஆகையால இது டெஃபினட்டாக வாஷ் அவுட் தான் நீ சொன்ன மாதிரி. அப்போ நான் சொன்னேன், எனக்கு வந்து உங்கள் கேண்டிடேட்ஸ் யாருன்னு கூட தெரியாது, அதே மாதிரி நேற்று வந்து கேண்டிடேட்ஸ் கூட அனௌன்ஸ் ஆகலை, நீங்கள் என்கிட்ட கேட்டது what is your opinion. அப்போ நான் டக்குன்னு என்ன சொன்னேன், காங்கிரஸ் will be washed அவுட்டுன்னு சொன்னேன். ஸோ ஆகையால அதே மாதிரி அவர் என்ன சொன்னார், 30 நாளுக்கு அப்புறம் வந்துட்டு இந்த எலெக்ஷன் முடிஞ்சு கவுண்டிங் அப்போ நீ வந்து என்னோட வந்து நம்ம ரெண்டு பேர் we should sit and watch the டிவியில் என்னென்ன ரிசல்ட்ஸ் வருது, அன்றைக்கி வந்து you should have lunch with me sir. I said okay. ஆனால் அதே நேரம் நான் என்ன சொன்னேன், அவர் பையனும் எலெக்ஷன் நின்றுட்டு இருந்தார் சசிதர் ரெட்டின்னு. அப்போ நான் சொன்னேன், உங்கள் பையன் ஜெயிப்பார்ன்ட்டு. அது அன்றைக்கு நடந்த நிகழ்வு 1994. ஓகே, அதே மாதிரி 1994ல் மறுபடியும் என்டிஆர் வித் அ தம்பிங் மெஜாரிட்டி வந்தார். ஆனால் அது ஒரு 1.5 வருஷத்துக்குள்ளாரியே அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் சந்திரபாபு நாயுடு எல்லோரும் அவரை கவிழ்த்தி விட்டாங்க. ஏன்னா அவரோட ரிலேஷன்ஷிப் வித் that Parvati அந்த பொம்பளையோட it was very unbecoming அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு. ஸோ அவரும் தோத்துட்டார், விடு, அது முடிஞ்சிருச்சு அந்த கதை. ஓகே, அப்போ 2004ல் வந்து மறுபடியும் வந்து இந்த எலெக்ஷன் வரும்போது சந்திரபாபு நாயுடு பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப நல்ல பர்ஃபார்மன்ஸ், நிஜமாகவே 24 ஹவர்ஸில் இண்டஸ்ட்ரி அப்ளிகேஷன் போட்டு அதெல்லாம் நல்லா நடந்துட்டு இருந்துச்சு. There was no corruption. அப்படியே என்ன கரப்ஷன் இருந்தாலும் அந்த ஆஃபீஸர்ஸ் வந்துட்டு ஃபஸ்ட்டு வேலையை முடிச்சுட்டு தான் பணத்தை வாங்கினாங்க. இந்த தமிழ்நாட்டில் இருக்கிற ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் மாதிரி அயோக்கியனுங்க வேறு எங்கேயும் கிடையாது. நிஜமாகவே தமிழ்நாட்டில் 80 to 90% of the officers very rare. ஒரு ஆஃபீஸர் நல்ல மனுஷனாக இருக்காங்கன்னா அது வெரி ரேர். ஓகே, இது நாங்களாம் ஃபேஸ் பண்ணுது. This are practical things. நான் வந்து பொய்க்கு எனக்கு தேவையில்லை பேசுறதுக்கோ இல்லாட்டி இது, பட் இதெல்லாம் நடந்த நிகழ்வுகள். இதை வந்து மக்களுக்கு சொல்லணும், மக்கள் தெரிஞ்சுக்கணும் எப்படியெல்லாம் நாட்டில் வெவ்வேறு இடத்துல எப்படி இருக்குதுன்னு. அப்போ 2004ல் நிஜமாவே சந்திரபாபு நாயுடு தோத்தார். அதே மாதிரி என்ன சொல்கிறது, இந்த வாஜ்பாயும் தோத்தார். அதுக்கப்புறம் 2011 4லையும் 9லையும் காங்கிரஸ் பார்ட்டி ஜெயிச்சுது. அந்த எலெக்ஷன் அப்போ வந்து அத்வானி வந்து தேவையில்லாமல் 2004 எனக்கு வந்து I am no great fan of Sonia, but வந்துட்டு தேவையில்லை அவங்கள வந்துட்டு ஒரு விடோன்னு சொல்லி குத்துறது அதெல்லாம் தேவையில்லை. That is widow, நம்ம வீட்லேயும் யாரோ எவ்வளோ பேர் அவங்களோட புருஷன்களை இழந்திருப்பாங்க. அது வந்துட்டு ஒரு அரசியல் இதில் வந்து அப்படியே கொச்சையாக பேசுகிறது தவறு. அப்போ நான் என் மனசில் நினச்சேன், டெஃபினட்டாக இந்த தடவை வந்துட்டு காங்கிரஸ் தான் ஆட்சி அமைக்க போகுதுன்னு சொல்லி. I am no fan of Congress, அதுவும் நான் சொல்லிடுறேன். அப்போ வந்து I always be fair, வந்துட்டு நம்ம தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான் நம்ம ஏற்றுக்கணும்னு சொல்லிட்டு அகைன் அது ஒரு அதே மாதிரி காங்கிரஸ்க்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சது, ஒரு கோலிஷன் கவர்மெண்ட் அமைச்சாங்க, 10 வருஷத்துக்கு நடத்தினாங்க. ஆனால் ஊழல் செய்தது வந்துட்டு எவ்ரிபடி did. அதில் மேக்ஸிமம் கெட்ட பேர் வந்தது வந்து இந்த டிஎம்கே, ஏ ராஜா, இந்த கனிமொழி, இவங்களால தான் மேக்ஸிமம் கெட்ட பேர் வந்தது. அதுக்கப்புறம் 2011 இதே மோடியை நான் வந்துட்டு தாஜ் ஹோட்டலில் மோடி வந்து ஜெயலலிதா அவங்களோட இந்த ஸ்வேரிங் இன் செரமனிக்கு வந்தப்போ என்னை தான் ஒரே ஒரு அவுட் சைடராக சந்தித்தார். நான் ஒன்றும் அப்பாயின்மெண்ட் கேட்கல, பட் ராதாகிருஷ்ணன், பொன் ராதாகிருஷ்ணன் எனக்கு வாங்கியிருந்தார், என்னை கூப்பிட்டார், நான் போனேன். அப்போ இதே மாதிரி தான் நான் மோடிக்கிட்டே சொன்னேன், that is the next prime minister of India you will பின்னு சொன்னேன். அந்த ஆளுங்கிட்ட என்னை பார்த்து ஒரு அப்படியே நக்கலாக ஒரு சிரிப்பு, ஒரு நக்கல் சிரிப்பு கொடுத்தா நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன், நான் எதை பற்றி கவலையே பட மாட்டேன். ஏன்னா நான் என்னோடதெல்லாம் வந்துட்டு என்னோடய மைண்டில் நான் வச்சுப்பேன், அது அப்புறம் அதுக்கு அதுக்கு நடக்கும், யார் யார் என்ன நக்கல் பண்ணாலும் நான் அதை பற்றி கவலையும் பட மாட்டேன். அப்போ வந்து அதே மாதிரி இந்த ஆள் பிரைம் மினிஸ்டர். ஆனால் 2019 நிஜமாகவே எனக்கு இந்த ஆள் பிரைம் மினிஸ்டராக வர்றதுக்கு இஷ்டமே கிடையாது. ஏன்னா என்னோட இதுபடி அவங்க கட்சிக்காரங்களே அவரை கொன்னுடுவாங்கன்னு சொல்லிட்டு என்னோட intuition, my intuition, okay, I don't want to say தகவல், because அதுக்கப்புறம் தகவல் என்ன என்ன ஏதுன்னு கேட்பாங்க. It's my intuition. அப்போ வந்து எனக்கு காளி, என்னோடய காளி வந்து என்ன சொல்லிச்சு, கீதா இல்லை, நீ 48 நாள் மோடிக்காக நீ வந்து ஜபிக்கணும் அவனுக்காக, அவனுக்காக தான் சொல்லிச்சு. என் கடவுள் வந்து என்னோட பேசும்போது அவன் இவன் என்னையும் இன்னும் நானும் அவோ இவன் தான் பேசுவேன். ஓகே, மனசில் எதுவும் வச்சுக்க மாட்டோம். ஓகே, அந்த சொல்லும் போது இது வந்து சூழ்ச்சி பண்ணி பேசுறது கிடையாது. அப்போ நான் நினச்சேன், ஐயா இந்த அயோக்கியனுக்கா நம்ம வந்து மறுபடியும் நம்ம ஜபம் பண்ணுறோம். அப்போ காளி சொன்னால், நான் சொல்கிறத நீ செய். அப்போ 48 நாள் 3 மணிக்கு எழுந்திரிச்சு ஒரு 3.5 மணி நேரம் நான் ஜபிப்பேன். இந்த இந்த மனுஷனுக்காக, இந்த அசூருக்காக. எனக்கு கடவுள் மேலே கோவம் தான், என்ன எதுக்கு ஜபிக்க சொல்கிறேன்னு சொல்லி சண்டையும் நடக்கும். அதே மாதிரி இந்த ஆள் ஜெயிச்சு வந்து இந்த ஆள் சாகலை. நான் நிறைய பேர்த்துக்கிட்ட சொல்லியிருந்தேன், இவங்க கட்சிக்காரங்களே இந்த ஆளை முடிச்சிருவாங்கன்னு சொல்லிட்டு. ஏனென்றால் அதுதான் எனக்கு தோணுச்சு plus certain things I know. Okay, அதை விட்டுருங்க, அது போட்டும். எப்படி இந்த ஆள் ஜெயிச்சு வந்துச்சு. எனக்கு 2014 மட்டும் இந்த ஆள் மேலே ஒரு மரியாதை வச்சுருந்தேன். ஆனால் என்னைக்கு அந்த ஸ்மிருதி இரானி, இந்த ராம்விலாஸ் பஸ்வான், அதுக்கப்புறம் நிறைய இந்த அயோக்கியர்கள் எல்லாத்தையும் மந்திரி பதவி கொடுத்து அசிங்கப்படுத்திட்டாரோ அந்த கேபினெட்டை, அன்றைக்கே நினச்சிட்டேன் இந்த ஆளுக்கு மூளையே இல்லை, இவன் ஒரு ஜூம்லா மாஸ்டர் தான். அதுக்கப்புறம் ஒரு I stand corrected about the year 2017 18 வந்து இந்த பொன் ராதாகிருஷ்ணனை போய் ஒரு மினிஸ்டர் ஆஃப் ஸ்டேட் ஃபார் ஃபினான்ஸ்ன்னு போட்டார்ப்ப, அதை விட ஒரு கேவலம் வேறு எதுவும் கிடையாது. தகுதி இருக்கணும். இதெல்லாம் வந்து வெரி என்ன சொல்கிறது, departments which are very touchy, very இதெல்லாம் ஒரு இம்பார்ட்டண்ட் மினிஸ்ட்ரிஸ். அந்த மாதிரி இடத்துல ஒரு அறிவே இல்லாத ஒரு மனுஷனை போய் ஒன்று எது கேட்டாலும் சப்ஜெக்டே தெரியாது இந்த ஆளுக்கு. ஓகே, அவரை போய் ஒரு minister of state for finance, அதுக்கப்புறம் இந்த நிர்மலா சீதாராமனை minister of state for corporate affairs of finance எல்லாம் போட்டாங்க. நம்ம வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் ஒன்று, இது வந்து அந்த கண்ட்ரியோட தலையெழுத்தை வந்து நீங்கள் எப்படி பண்ணுறீங்க, இந்த மாதிரி முட்டா பசங்களை போட்டு நாட்டை குட்டு சவறு ஆக்குறீங்க. Okay, I'm sorry, I have to say this, the truth is to be told. மக்களுக்கு தெரியணும் இவங்களுக்கெல்லாம் என்ன கெப்பாசிட்டி இருக்குது, கெப்பாசிட்டியே கிடையாது. அப்படி எப்படி இருந்தாலும் 2019 ஜெயிச்சாச்சு. ஆனால் நான் 19 அந்த ஃபர்ஸ்ட் பட்ஜெட், இந்த நிர்மலா சீதாராமன் கொடுத்த பட்ஜெட் நான் சொன்னேன், உப்பு சப்பு இல்லாத ஒரு பட்ஜெட். அதே மாதிரி இந்த பொம்பளை நிர்மூலம், நிர்மலா நிர்மூலத்தை கொண்டு வரும், இந்த நம்மளோட பொருளாதாரமே ஸ்தம்பிச்சு போகும். அப்படி தான் ஆயிட்டுருக்குது. பொருளாதாரம் இஸ் இந்த மெஸ்ஸு. ஆனால் இவங்களா கதை விட்டுக்கிறாங்க. இது ஏன் நம்ம நாடு தப்பிச்சுட்டு வருதுன்னா, நம்ம விவசாயிகள், this credit has to go to நம்ம ஃபார்மர்ஸ். நம்ம விவசாயிகள் பாவம் கஷ்டப்பட்டு அவங்களால தான் நம்ம இன்னும் தப்பிச்சுட்டு வந்துட்டுருக்கோம். ஆனால் நம்ம யாருக்குமே நன்றியே கிடையாது. நம்ம அன்னதாத்தாஸ்க்கு நம்ம மரியாதை கொடுக்கணும், அவங்களோட கஷ்ட நஷ்டங்களை நம்ம மனசில் எடுத்துக்கிறோமே கிடையாது, கிடையவே கிடையாது. அப்போ வந்து சரி, this went on like that. இப்போ வந்து last year I think it was 2023 வந்து என்னோட கடவுள் என்ன சொன்னார், நீ போய் மோடி எங்கே நின்னாலும் நீ நில்லுன்ட்டு. ஆனால் நான் வந்து சொன்னேன், என்னை எதுக்கு இந்த ஒம்புக்கு இழுக்கிற, என்கிட்ட அந்த பணமும் கிடையாது, நான் அந்த மாதிரி பணமும் வேஸ்ட் பண்ண மாட்டேன் இந்த மாதிரி போய் எலெக்ஷனில் நிற்கிறதுக்கு. அப்போ கடவுள் சொன்னார், if Modi stands. அந்த இஃப் எதுக்கு சொன்னாரோ எனக்கு தெரியாது, இன்னமும் எனக்கு புரியல எதுக்கு அது ஒரு புதுராக இருக்குதுன்னு எனக்கு தெரியாது.
ஆனால் நின்றுட்டார். ஓகே, நின்று பார்த்தோன்னா 6 பேர் தான் எதுக்கல். நான் நினச்சிக்கிறது ஐயோ கிருஷ்ணர் சொன்னது கரெக்டு தான், நம்ம போய் போட்டிகிட்டு இருக்கணும். ஆனால் எனக்கு என்னென்னா ஒரே ஒரு கஷ்டம் ஒன்று வந்து அவ்வளோ இந்த கோடி கோடியெல்லாம் என்னால் வீண் செலவு பண்ண எனக்கு பிடிக்காது. அதுக்கு நான் எவ்வளோ ஏழை பிள்ளைங்களுக்கோ இல்லாட்டி இந்த ஆப்ரேஷன் இந்த மாதிரி உடம்பு சரியில்லாதவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன். Okay, but not waste the money. அப்போ நான் நினச்சேன் சரி இதுதான். அதுக்கு நடுவில் எனக்கு வந்து கொஞ்சம் என்னோடய ஃபேமிலியில் some issues, so I couldn't go for போய் கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கு முடியல. அப்புறமேல் இப்போ தான் ஒரு 4 நாளுக்கு முன்னால் நினச்சேன், ஏன் 6 பேர் தான் நின்னாங்க, நம்மளும் போயிருக்கலாமேன்னு சொல்லிட்டு இந்த ஆளை போய் தட் ஜெயிக்கிற கிருஷ்ணன்கிட்ட முதலே சொல்லிட்டார், ஜெயிக்கிறது தோக்கிறத பற்றி யோசிக்காத, ஆனால் நீ என்னெல்லாம் சொல்லணும் பேசணும்னு நினைக்கணும், நான் சொல்கிறதெல்லாம் அங்கே பேசு. இவன் ஒரு அசூர், இந்த அசூரை வந்து மக்கள் ஓட் போட்டு ஜெயிக்க வச்சிங்கன்னா நாட்டுக்கு ஒரு கேடு, பொருளாதாரம் சீரழியும், இயற்கையின் சீற்றம் நிறைய இருக்கும்னு சொல்லிட்டு. அதே மாதிரி இப்போ பாருங்கள் மணிப்பூர் அந்த சைட்லாம் இந்த ஆள் என்னைக்கு பிரைம் மினிஸ்டர் வந்தார், இந்த 10 வருஷமாகவே இயற்கையின் சீற்றம் நம் நாட்டை அழித்து கொண்டு இருக்கிறது. கடவுள் நம்மளுக்கு ஏதோ இண்டிகேஷன் கொடுக்காரு, நம்மளாக தான் உணர்ச்சி வசப்பட்டு போய் இந்த மோடி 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 ஹர் ஹர் மோடின்னு சொல்லிட்டு ஓட் போட்டுட்ருக்கோம். பைத்தியக்காரத்தனம் இது, பைத்தியக்காரத்தனம். இப்போ வந்து எல்லாம் முடிஞ்சு எலெக்ஷன்லாம் முடிஞ்சு இந்த ஆள் வந்துட்டு ஒரு நல்ல பிரைம் மினிஸ்டர்னா அங்கே நார்த் ஈஸ்டில் அப்படி மழை கொட்டிகிட்டு இருக்கே, அதை பற்றி போய் என்ன செய்யலான்னு போகாமல் அந்த பக்கம் வந்து இந்த ஹோம் மினிஸ்டர் வந்து எந்தெந்த பூத்து எந்தெந்த கலெக்டர் மிரட்டலாம் வைக்கலான்னு அந்த ஆள் உட்காந்துட்ருக்கிறான். இதால் வந்துட்டு போய் அங்கே போய் தபஸ் பண்ணுதாம். என்ன தபஸ்? கேவலம். தபஸ்துக்கு இந்த இது பண்ணுறதுக்கே ஒரு கேவலம். நீ என்ன ட்ரெஸ்ஸு, நீ என்ன இது, நீ வந்து அங்கே வந்து ஏசியை போட்டுட்டு இதை போட்டுட்டு அதை போட்டுட்டு ட்ராமா பண்ணிகிட்ருக்குறீங்க. அப்போ வந்து இதெல்லாம் ரொம்ப கேவலமாக இன்றைக்கி போய் ஏதோ நேற்று போய் என்னமோ பெரிய இந்த நார்த் ஈஸ்டில் மழை பற்றி இவர் போய் பேச போய் எப்போ போய் செய்யணுமோ அப்போ போய் போகலை. எல்லாம் முடிஞ்ச அப்புறம் இங்கே தப்பசை முடிச்சுட்டு மக்களோட வரி பணத்தை அவ்வளவும் வேஸ்ட் பண்ணிட்டு, யார் அப்போ வீட்டு காசு உங்கள் கட்சியாக கொடுக்கும் போது அந்த செலவுக்கெல்லாம் கிடையாது. எங்கள் பணம் நாங்கள்லாம் கஷ்டப்பட்டு எங்கள் ரத்தத்தை கொட்டி சம்பாதிச்சு டாக்ஸாக கட்டுற பணத்தில் நீங்கள்லாம் ஜல்சா பண்ணுறீங்க. அப்போ நீங்கள்லாம் இந்த நாட்டுக்கு தேவையாக கிடையாது. அதுக்கு நடுவில் இன்னும் எலெக்ஷனே முடியல 1ஆம் தேதி, அதுக்குள்ளே ஈவினிங் எக்ஸிட் போகலாம். இந்த எக்ஸிட் போலை விட கேவலமானது வேறு எதுவுமே கிடையாது. கேவலம். ஒரு மனசாட்சி உள்ள ஒரு சேனல் வந்து இப்படி பண்ணுமானா கிடையாது. ஆனால் it's a shame on the democracy that the fourth pillar, இந்த ஊடகங்களே நம்ம வந்து 4வது பில்லர் என்று சொல்லுவோம், ஜனநாயகத்தினோட 4வது பில்லர், தூண், 4வது தூண். அப்பேற்பட்ட 4வது தூண் வந்து இவ்வளோ கேவலமாக நடந்துக்கும்னு சொல்லி நினைக்கல. நீங்கள் பாருங்கள், நியாயமாக எலெக்ஷன் நடத்திருந்தீங்கன்னா நீங்கள் டின்னு தான், நீங்கள் வந்து you will be washed out. ஆனால் நீங்கள் எதாவது தில்லு முள்ளு பண்ணிங்கன்னா அது வந்து நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதான் கடவுள் என்ன சொன்னார், மக்கள் ரோட்டுக்கு வருவாங்க, வருவாங்க. நீங்கள் நினச்சிக்காதீங்க மக்கள் வந்துட்டு இன்னுமே பொறுத்துட்ருப்பாங்க சொல்லி. யூபி, பீகார் அந்த ஏரியாலாம் மக்கள் ஆக்சுவலி அப்பாவிங்க. அவங்களுக்கு பாவம் ஒன்றும் பெருசாக இது கிடையாது இந்த சூழ்ச்சி அறிவெல்லாம். நீங்கள் வந்து அவங்கள ஏமாற்றிக்கிட்டே இருந்தீங்கன்னா அவங்க ஒரு கட்டையை எடுப்பானுங்க. கட்டையை எடுத்து உங்களெல்லாம் அடித்தானுங்கன்னா அன்றைக்கி இருக்குது உங்கள் கதை. நாங்கள்லாம் ரோட்டுக்கு வருவோம். நீ வந்து இந்த தடவை ஜெயிக்கக்கூடாது, நாட்டுக்கு ஒரு கேடு. ஜெயிச்சு வந்து அதுக்கப்புறம் அராஜகம் பண்ணணும்னு நினச்சின்னா அந்த கடவுள் உன்னை சும்மா விடாது. The nature God will destroy you. இயற்கையின் சீற்றம் உன்னை அழித்தே தீரும். தேவையில்லை, வேண்டாம். இந்த பிஜேபிக்காரங்க திமிர் ஆணவத்தை வச்சு ஆடிட்டு இருக்காதீங்க, நினச்சிட்டு இருக்காதீங்க எப்போ மக்களை ஏற்றி ஏமாற்றி ஏமாற்றி ஜெயிச்சு வந்து உட்காந்துக்கலாம், கொள்ளை அடிக்கலாம்னு நினைக்காதீங்க. அதே மாதிரி ராகுல் காந்தி, in case everything is thing and you people, நீங்கள் வந்து ஜெயிச்சு வந்தால் நீங்களும் மறுபடியும் அசுரர்கள் ஆயிடாதீங்க. போகிறோம் நாங்கள் மக்கள் எல்லாம் ரொம்ப நொந்து போயாச்சு உங்கள் ஊழலால். இந்த டிஎம்கே, ஏடிஎம்கே எல்லாருமே ஊழல்வாதிகள் தான், எவனும் யோகிய சிகாமணி கிடையாது. ஆனால் இந்த சூழ்நிலையில் இன்றைக்கு இந்த மோடியை ஆட்சியில் உட்கார விடக்கூடாது. அதுதான் அஜெண்டா ஃபர்ஸ்ட். அதுக்கப்புறம் இந்த ஊழல்வாதிகளை நாங்கள் பார்த்துக்குறோம், அது பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலம் பதில் சொல்லும் எல்லாத்துக்குமே. அதெல்லாம் மக்கள், நான் எப்பவும் சொல்கிற மாதிரி மக்கள் ஆகிய நாம் உணர்ச்சி வசப்பட்டு அயோக்கியர்களை நம்மளோட தலைவர்களாக ஏற்றுக்கொள்ளணும் என்று தேவையில்லை. நாம் கஷ்டப்பட்டால்தான் நம்ம வீட்டுக்கு இது வரும் வருமானம், அவங்கள ஒரு குடும்பத்தை நடத்துறதுக்கு. நம்ம வந்து இந்த முட்டாள் பசங்க பின்னால் நம்ம ஓடிட்டு, இந்த திருடர்கள் பின்னால் நம்ம ஓடி, முட்டாள் கிடையாது அவங்களாம் திருடர்கள், திருடர்கள் பின்னால் நம்ம ஓடிட்டு ஜே ஜே தலைவா தலைவா என்று சொல்வதும் தவறு. ஆகையால் இனிமேலாவது மக்கள் நீங்களும் திருந்துங்கள். இந்த 2000 ரூபாய் 3000 ரூபாய் வாங்கி ஓட்டை போடாதீங்க, தேவையில்லை. நீங்கள் வாங்குறதால தானே. ஏன்னா ஒரு 10-100 பேர் வேண்டான்னு சொல்லுங்கள், மூஞ்சாச்சு மாதிரி ஆகிடும் இந்த அரசியல்வாதிகளுக்கு. நன்றி, வணக்கம். Geetha TV and Swatantra Party நேயர்களுக்கு.